அனைவருக்கும் வணக்கம். இந்த சனி பெயர்ச்சியால் மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கார்.
10ஆம் இடத்துல
இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு பாவ கிரகமாக இருப்பதால் நன்மை கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். தொழில்காரகனான சனி பகவான் உங்களுடைய தொழில் ஸ்தானத்திற்கு வருவது புதிய வாய்ப்புகளையும் அனுகூலங்களையும் தரக்கூடியதாகவும் உங்களுடைய தொழிலையும் வேலையிலும் நீங்கள் மெதுவாக வளர தொடங்கக்கூடிய ஒரு காலமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மார்ச் 29ஆம் தேதியன்று கும்பராசியில இருந்து மீன ராசிக்கு பயிற்சியாக இருக்கார். காலபுருஷனின் மூன்றாவது வீடான மிதுன ராசிக்குள் மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூசம் ஆகிய நட்சத்திரங்கள் அடக்கமாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நட்புகள், உறவுகள் மீது அதிக அன்பு வைத்துள்ள மிதுன ராசிக்காரர்களுக்கு இரட்டை குணங்கள் உண்டு. மிதுன ராசியில பிறந்தவர்களுக்கு 9வது இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் 10ஆம் வீட்டுக்கு பயிற்சியாக இருக்காரு. ராசிக்கு 10ஆம் வீட்டில் பாவி கிரகமாக சனி பகவான் வருவது நன்மைகளை தரக்கூடியதாகும். தொழில்காரகனான சனி பகவான் உங்களுடைய தொழில் ஸ்தானத்திற்கு வருவது புதிய வாய்ப்புகளையும் அனுகூலங்களையும் தருவதாக இருக்கு. உங்களுடைய தொழிலும் வேலையிலும் நீங்கள் மெதுவாக வளர தொடங்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. அரசு சார்ந்த பணியில் இருப்பவர்களுக்கு மார்ச் 29ஆம் தேதிக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் உண்டாகக்கூடியதாக, நீண்ட நாட்களாக முயற்சிக்கு வந்த இடமாற்றங்கள் ஏற்படக்கூடியதாகும், பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. உடலிலும் மனதிலும் உங்களுக்கு புத்துணர்வு பிறக்கும். நேர்மறை எண்ணங்களுடன் உங்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் அணுகுவீங்க. வீட்டில் சுப செலவுகள் உண்டாகக்கூடியதாகும். உங்களுடைய வீட்டு மனை, ஆடை, ஆபரண சேர்க்கை கிடைக்கக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. இந்த நேரத்தில் ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்வது நல்லது. தாயாரின் உடல்நலனில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். சனி பகவான் 3ஆம் இடமான பார்வையாக 12ஆம் வீட்டை பார்ப்பதால் தூக்கத்தில் உங்களுக்கு தொந்தரவு ஏற்படலாம். சனி பகவான் 7ஆம் பார்வையாக சுகஸ்தானத்தை பார்ப்பதால் உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. 10ஆம் பார்வையாக 7ஆம் வீட்டை பார்ப்பதால் கணவன் மனைவிக்கிடையே சண்டை சச்சரவுகள் உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் திருநள்ளாறில் இருக்கக்கூடிய தர்பணேஸ்வரர் கோவிலில் இருக்கக்கூடிய சனி பகவானை வழிபாடு செய்வது, நல்ல தீர்த்தத்தில் குளித்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றினால் நன்மைகள் உண்டாகும். சனி பகவானின் காயத்ரி மந்திரத்தை தினமும் 108 முறை உச்சரிக்கும் போது, தான தர்மங்கள் செய்யும் போது சனி பகவானின் அருளை உங்களால் பெற முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து வரக்கூடிய இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பானதாக அமைய நீங்கள் சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபட்டு வருவதன் மூலம் மிகப்பெரிய ஒரு நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக மிருகசீரிசம் 3 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய வீட்டில் சுப காரியங்கள் அனைத்தும் சிறப்புற வெற்றிகரமாக நடக்கும். புதிய நண்பர்களுடைய சேர்க்கை உங்களுடைய தொழிலில் லாபம் ஆகியவை ஏற்படலாம். கற்பனை வளம் பெருகும். தாய் மூலம் நன்மைகள் ஏற்படலாம். நீங்கள் எப்பொழுதுமே பண விஷயமான சிந்தனையுடன் இருப்பாங்க. நல்ல கருத்துக்களை கேட்பதன் மூலம் உங்களுக்கு ஞானத்தன்மை அதிகரிக்கும். சிலருக்கு பயணங்களின் போது எதிர்பாராத சில பிரச்சனைகள் ஏற்படலாம். எடுத்த காரியங்களில் தடைகள் தாமதங்கள் ஏற்படும். உயர் அதிகாரிகளால் பாராட்டப்படும். பதவி உயர்வின் மூலம் உங்களுக்கு பண பயன்களை அடையக்கூடியதாக இருக்குது. வாகனங்களில் செல்லும்போது எச்சரிக்கையுடன் இருந்தால் உங்களுக்கு விபத்துக்கள் ஏற்படுவதை தவிர்க்க முடியும். நீங்கள் கவனமாக இருப்பது உங்களுக்கு ரொம்ப நல்ல பலன்களை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப காரியங்களால் உங்களுடைய வீட்டில் மகிழ்ச்சி பொங்கக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. ஆதாயம் மகிழ்ச்சி ஏற்படும். நீங்கள் எடுக்கும் அனைத்து முயற்சிகளுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பிறர் மேல் இரக்கம் ஏற்பட்டு தான தர்மங்கள் செய்வீங்க. அரசாங்கத்தில் அனுகூல பலன்கள் உண்டு. உறவு மற்றும் நண்பர்கள் பூரண ஒத்துழைப்பு தருவாங்க. புதிய கொள்முதல் மூலம் உங்களுடைய தொழிலில் நீங்கள் அதிகமான ஒரு ஆதாயத்தை ஏற்படக்கூடியதாக இருக்குது. தூர தேசங்களில் இருந்து எதிர்பாராத உங்களுக்கு சுப காரியங்கள் வருவதோடு செல்வங்களும் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சிறப்பான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு காத்திருக்கு. குடும்பத்தில் பிரச்சனைகள் இல்லாமல் நீங்கள் பார்த்து கொள்வதும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய அனாவசிய செலவுகளை குறைப்பது நன்மையை ஏற்படுத்தி தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. புனர்பூசம் 1 2 3 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களை மற்றும் கௌரவத்தை அடையக்கூடியதாகும். தாய் வழி உறவுகளில் உங்களுக்கு நன்மை ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. தொலைதூர பயணங்களால் எதிர்பார்த்த ஒரு நன்மைகள் ஏற்படலாம். சிலருக்கு வெற்றிகரமாக தொழிலில் முன்னேற்றங்கள் ஏற்படும். அரசு அதிகாரிகளால் சிலருக்கு இடையூறுகள் ஏற்படலாம். வீண் செலவுகள் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் பணிபுரிபவர்களுக்கு மேலதிகாரிகளுடைய அனுகூலத்தால் உங்களுக்கு உயர் பதவிகள் கிடைக்கும். எதிரிகளுடைய பணமும் வந்து சேரும். வாழ்க்கையில் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. எதிரிகளுடைய பணம் உங்களுக்கு வந்து சேர்வதால் அற்புதமான ஒரு மாற்றம் உங்களுக்கு காத்திருக்கு.
உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இனி வரக்கூடிய காலம் சிறப்பான ஒரு நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சூரிய பகவான் 9வது இடத்துல அமர்ந்திருப்பதால் விளையாட்டுக்கு பேசி வினையை விலைக்கு வாங்காதீங்க. கடுமையான அலைச்சலுக்கு பிறகு உங்களுடைய காரியங்கள் கைகூடலாம். சந்திரனுடைய சஞ்சாரங்கள் உங்களுடைய தொழிலுக்கு உதவிகரமாக இருக்கு. செவ்வாய் 1ஆம் இடத்துல இருக்காரு. ஆன்லைன் வர்த்தகங்கள் அமோகமாக நடக்கக்கூடியதாகும். வெளிநாட்டில் இருந்து நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. விரோதிகள் வீழ்ச்சி அடைவாங்க. புதன் 9வது இடத்துல இருக்காரு. தேவையில்லாத மனக்குழப்பத்தை அடையக்கூடியதாக இருக்கு. புதிய முதலீடுகள் செய்ய வேண்டாம். குரு பகவான் 12ஆம் இடத்துல இருக்காரு. மேலதிகாரிகள் எரிச்சல் படுவாங்க. கூட்டு தொழில் சிக்கல்களை கொண்டு வரக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய பதவிக்கு பங்கம் வராமல் பார்த்து கொள்ளுங்கள். சுக்கிரன் 10ஆம் இடத்துல இருக்காரு. கணவனுக்கும் மனைவிக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு சண்டையில் போய் முடிய வாய்ப்பு இருக்கு. சனி பகவான் 9வது இடத்துல இருக்காரு. வியாபாரம் மந்தமாக நடக்கும். தேவையில்லாத சிக்கல்களை மாட்டிக்கொள்ளாதீங்க. ராகு 10ஆம் இடத்துல இருப்பார். அது மட்டும் இல்லாமல் தொழிலில் எதிர்பாராத முன்னேற்றம் ஏற்படும். மேலதிகாரிகளுடைய அனுசரணையோடு நடந்து கொள்வதன் மூலம் உங்களுக்கு கேது 4ஆம் இடத்துல இருப்பதால் வேலைக்கு நீங்கள் சாப்பிட முடியாத அளவிற்கு அலைச்சல் அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. உரிய நேரத்தில் நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. கடுமையாக உழைக்கக்கூடியதாகவும் தகுந்த பலன்களை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சனி பகவானின் பாதிப்பில் இருந்து விடுபட நீங்கள் சனிக்கிழமை தோறும் நீங்கள் சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபட்டு வருவதன் மூலம் நன்மைகள் ஏற்படலாம் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சனி பகவான் 3ஆம் பார்வையாக 12ஆம் வீட்டை பார்ப்பதால் உங்களுக்கு தூக்கத்தில் தொந்தரவுகள் ஏற்படலாம். சனி பகவான் உங்களுக்கு சுகஸ்தானத்தில் இருப்பதால் உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. திருநள்ளாறில் இருக்கக்கூடிய தர்பணேஸ்வரர் கோவிலில் இருக்கக்கூடிய சனி பகவானை வழிபாடு செய்வது, நல தீர்த்தத்தில் குளித்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றினால் உங்களுக்கு நன்மைகள் உண்டாகலாம். சனி பகவானுக்குரிய மந்திரங்களை நீங்கள் தினமும் 108 முறை உச்சரித்து வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கும். தான தர்மங்கள் செய்யும் போது சனி பகவானின் அருளை உங்களால் பெற முடியும். அனைத்துமே உங்களுக்கு சிறப்பாக அமையும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நட்புகள், உறவுகள் மீது அதிக அன்பு வைத்து கொண்ட உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் சனி பகவான் தரக்கூடியவராக இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.